இந்த காலவெளியில் இணைந்திருக்கிற எல்லாரும் கர்த்தருக்கு நன்றிகளை செலுத்தி, இந்த காலவெளியிலே கர்த்தர் நம்மை கூட செய்ததற்காக, துதிக்க வைக்கிறதற்காக, இந்த காலவெளியில் அவருடைய மகிமை நம்மை மூடும்படி கரங்களை வைத்து உயிர்த்தெழுந்த வல்லமை நம்மை சந்திக்கட்டும். The resurrected power, உயிர்த்தெழுந்த வல்லமைக்காக. ஓ, உயிர்த்தெழுந்த உம்முடைய வல்லமை, உயிர்த்தெழுந்த வல்லமை, ஓ உம்முடைய மகிமையின் வல்லமை இந்த காலவெளியில் எங்களை சந்திக்கட்டும். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். துதிகளை ஏறெடுக்கிறோம், ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். உம்முடைய மகிமைக்கு ஸ்தோத்திரம், கிருபைக்கு ஸ்தோத்திரம், உம்முடைய இரக்கத்துக்கு நன்றி. Hallelujah. Thank you, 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 thank you. உயிர்த்தெழுந்த வல்லமை இந்த காலவெளியில் எங்களை நிரப்பட்டும். கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழச் செய்த அந்த வல்லமை. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிறிஸ்துவின் சரீர உபாதைகளிலிருந்து அவரை விடுவித்த அந்த வல்லமை. இயேசு சொன்ன, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Oh, thank you, thank you, thank you, thank you, thank you. கிறிஸ்துவை மரித்தோரில் இருந்து எழுப்பின மகிமையின் பிதா, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஒரே மனிதனால் இந்த பூமியிலே மரணம் வந்தது, ஆதாமின் மூலம். கிறிஸ்துவின் மூலம் உயிர்த்தெழுதல். கைவைத்து கிறிஸ்துவின் மூலம் உயிர்த்தெழுதல். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்று அப்போஸ்தலர்கள் பலமாக சாட்சி கொடுத்தார்கள். உயிர்த்தெழுந்த இயேசு. அந்தந்த இடங்களில் இருக்கிற எல்லாரும் நல்ல கரங்களை வைத்து கரங்களை அசைத்து உயிர்த்தெழுந்த வல்லமை என்னை தொடட்டும். Let the resurrected power touch me. உயிர்த்தெழுந்த வல்லமை, உயிர்த்தெழுந்த வல்லமை இந்த காலவெளியில் என்னை தொடட்டும். உயிர்த்தெழுந்த வல்லமை. Hallelujah, hallelujah. Praise thy holy name, holy name, holy name. தம்மை தாமே தாழ்த்தி அடிமையின் ரூபம் எடுத்து நமக்காக ஜீவனை கொடுத்தார். கைவைத்து எங்களுக்காக சிலுவையில் வந்து மரித்து உயிர்த்தெழுந்தவரே. ஓ ரபா கபாலபா.
ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினான்கிலே பார்க்கிறோம். God raised Jesus. இயேசுவை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினார். அவரை எழுப்பின அதே வல்லமை நம்மையும் எழுப்ப, நம்மையும் உயிர்ப்பிக்க, கரங்களை அசைத்து கரங்களை உயர்த்தி நன்றிகளை செலுத்தி நம்மையும் உயிர்ப்பிக்க, குடும்பங்களை உயிர்ப்பிக்க, பிள்ளைகளை உயிர்ப்பிக்க, நம்முடைய வேலைகளிலே உயிர்ப்பிக்க தேவனுடைய வல்லமை. ஓ ரபா கபா ரபா ரபா. ஓ உயிர்த்தெழுந்த கிறிஸ்து இனி அவர் மரிப்பதில்லை, அவர் ஜீவனுள்ளவராயிருக்கிறார். ஓ ரபா கபா ரபா ரபா. எனது தலைவன் இயேசுராஜன் மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பே. எனது தலைவன் இயேசுராஜன் மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பே. மகிழ்ந்து மகிழ்ந்திரு. எல்லாரும் ஆராதிப்பவரை காலவேளையிலே மகிழ்ந்து இருப்பே, மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பே, மகிழ்ந்து மகிழ்ந்திரு. இந்த காலவேளையிலே உம்மை ஆராதிக்கிறோம். மகிழ்ந்து இருப்பே, மகிழ்ந்து இருப்பே, இயேசுவை ஆராதிப்பே. உயிர்த்தெழுந்த இயேசுவை ஆராதிப்பே, இயேசுவை ஆராதிப்பே, இயேசுவை ஆராதிப்பே, இயேசுவை ஆராதிப்பே, இயேசுவை ஆராதிப்பே, இயேசுவை ஆராதிப்பே. தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே. தொழுகிறோம் எங்கள் பிதா. ஆண்டவரை தொழுது கொள்வோம். ஆவி உண்மையுடனே பரிசுத்த அலங்காரத்துடனே தரிசிப்பதினால் சரணம் சரணம். பரிசுத்த அலங்காரத்தனே தரிசிப்பதினால் சரணம் சரணம். கரங்களை உயர்த்தி தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் உண்மையுடன் வெண்மையும் சிவப்புமானவர் உண்மையே ஒரு கொண்டவர். வெண்மையும் சிவப்புமானவர் உண்மையே ஒரு வாய் கொண் என்னை மீட்டு கொண்டவர், என்னையே மீட்டு கொண்டவர் இயேசுவே இதோ சரணம் சரணம். என்னையே மீட்டு கொண்டவர் இயேசுவே இதோ சரணம். தொழுகிறோம் எங்கள் பிதாவே பொழுதெல்லாம் உண்மையுடனே தொழுகிறோம் எங்கள் பிதாவே பொழுதெல்லாம். கிறிஸ்து நமக்காக மரித்து உயிர்த்தெழுந்தார். நல்ல கரங்களை தட்டி ஆர்ப்பரிப்போம். உயிர்த்தெழுந்த இயேசுவின் வல்லமை இந்த காலவெளியிலே நம்மை நிரப்பட்டும், வீடுகளை நிரப்பட்டும், குடும்பங்களை நிரப்பட்டும், பிள்ளைகளை நிரப்பட்டும், திருச்சபை நிரப்பட்டும். கிறிஸ்துவின் வல்லமை மரண உபாதையின் கட்டுகளில் இருந்து கிறிஸ்துவை உயிரோடு எழுப்பின அந்த வல்லமை. ஓ ரப் கபாலஹதலபா. Oh, we praise thee, holy, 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 holy. அவரே ஆதியும் அந்தமுமானவர், அல்பாவும் ஒமேகாவும் ஆனவர். கரங்களை அசைத்து மரித்தேன், இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். ஓ ரபா ஹலதரபா. உயிரோடு இருக்கிற தேவன் அவர். நம் இயேசு உயிர்த்தெழ முடியும்னா அவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமை நம்முடைய வாழ்க்கையில் செத்து கிடக்கிற காரியம் அழிந்து போகிறது போல இருக்கிறது, எல்லாத்தையும் தூக்கி நிறுத்துவார், பலப்படுத்துவார். கரங்களை சுற்றி எங்கள் குடும்பத்தை பலப்படுத்துவார், எங்களை வல்லமையினால் நிரப்புவார், எங்கள் வேலைகளை பலப்படுத்துவார், பிள்ளைகளை பலப்படுத்துவார். திருச்சபையில் அவருடைய வல்லமையை விளங்கச் செய்வார். Is an almighty God. ஓ ரப்கபலபஹதலபா. மகிமையுள்ள எங்கள் தேவனே, ஓ ரபகலபரபா. உயிரோடு எழுந்தவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். காலவேளையில் உமக்கு நன்றி. பாதாளம் வென்றவரே, உம்மை ஆரா செய்கிறோம். அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா, அல்லேலூயா, ஓசன்னா. மரணத்தை ஜெயித்தவரே, மரணத்தை ஜெயித்தவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். பாதாளம் வென்றவரே, உம்மை ஆராதனை. மரணத்தை மரணத்தை ஜெயித்த இயேசு ரபலஹதரபா ஆராதனை செய். இந்த காலவெளியில் நம்முடைய மகிமை. பாதாளம் தவரே, உம்மை ஆராதனை. ஓம் அல்லேலூயா, ஓசன்னா, அல்லேலூயா, ஓசன்னா, அல்லேலூயா, ஓசன்னா, அல்லேலூயா, ஓசன்னா, அல் ஓசன்னா, அல்லேலூயா, ஓசன்னா, அல்லேலூயா, ஓசன்னா, அல்லேலூயா, ஓசன்னா. கிறிஸ்து உயிர்த்தெழ முடியுமானால் சாவுக்கு ஏதுவான நம்முடைய சரீரங்களையும் அவர் உயிர்ப்பிப்பார். சாவுக்கு ஏதுவான நம்முடைய மாம்சத்தை அவர் பலனடைய செய்வார். எந்த செத்துப்போன அவயவங்களை பலனடைய வைப்பார். உயிர்த்தெழுந்த வல்லமை, the resurrected power. நம்புகிறவர்கள் எல்லாரும் ஆண்டவருக்கு நன்றிகளை செலுத்தி நம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமை. I need the resurrected power this morning. எத்தனை பேர் அந்த உயிர்த்தெழுந்த வல்லமையினால் நிரப்பப்படணும்? கால்வழியில் யார் எங்க பலவீனமா இருந்தாலும், என்ன வியாதி போராட்டத்தில் இருந்தாலும், உயிர்த்தெழுந்த வல்லமை கடந்து வருகிறது. ஓரபாக்கபா அவன் சரத்தை கத்த தொடுவார், கர்ப்பங்களை தொடுவார், பிள்ளைகளை தொடுவார், பெரியவர்களை தொடுவார், வியாதிகளை தொடுவார். எங்கு தொட்டாலும் வல்லமை. The Lord touches you. உயிர்த்தெழுந்த வல்லமை நம்மை தொடுகிறது. உணருங்கள், உணருங்கள். Realize, feel the touch of God. உயிர்த்தெழுந்த இந்த இயேசுவின் வல்லமை ஓ ரப் கபா ஹதுரி டெய்லி ஹஷதலஹ ரேஹம் தோராதலஹ சிதிலி கதபா. இந்த காலவெளியிலே உயிர்த்தெழுந்த வல்லமை ஒவ்வொருவரையும் தொடட்டும். உயிர்த்தெழுந்த வல்லமை, உயிர்த்தெழுந்த இயேசுவின் அதிகாரம், உயிர்த்தெழுந்த இயேசுவின் மகிமை, சாவுக்கெதுவான நம்முடைய சரீரங்களை உயிர்ப்பிக்கிற வல்லமை. ஓ ரப் கபாலபா ஹரபலபா லிகம் தரபாலபா கபாரபா. இந்த காலவெளியிலே கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை நிரப்புகிறார். அந்தந்த இடங்களிலே மகிமை இறங்கட்டும். கை சுத்தி நாம் இருக்கிற வீடுகள், இடங்களிலே வேலைகள், தொழில்கள், எல்லா இடங்களிலும் அவருடைய வல்லமை இறங்கட்டும். அந்தந்த இடங்களை நினைச்சு ஸ்தோத்திரம் பண்ணி அவருடைய வல்லமை இறங்கட்டும். Power, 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 resurrected power. ஓ ரபா கபாலபா. முழங்காலை முடக்கியது முழங்கால் அளவு அல்ல, முழங்காலை முடக்கி முழங்கால் அளவு நீச்சல் ஆழம் வேண்டுமே எடுத்து செல்லும் என்னையே, நீச்சல் ஆழம் எடுத்து செல்லும் என்னையே, விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடும் வெண்புறாவை போல மேல் வந்த மந்திடும் விண்ணக. பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை இந்த காலவெளியில் நிரப்பட்டும். புறாவை போல மேல் வந்த மந்தி விண்ணக காற்றே நீர் நை நோக்கி சிடம் வெண்புறாவை போல வந்த மந்தி அக்கினி ரதத்தின் என்னை கொண்டு செல்லுமே, அக்கினி ரதத்தின் என்னை கொண்டு செல்லுமே, பரலோக தூதருடன் ஆராதிக்க செய்யுமே, பரலோக. நல்ல கரங்களை தட்டி சேர்ந்து விண்ணக காற்றே நீ நோக்கி வீசிடும் புறாவை போல மேல் வந்த. கேட்போம், என்னை நிரப்போம் உம்முடைய வல்லமையினால், பரிசுத்தாவின் அக்கினியினால் வீசிடும் புறாவை போல நக காற்றே நீ நோக்கி. உம்முடைய அக்கினியோ ஒவ்வொரு இடங்களில் இறங்கட்டும். மேல் வந்த மந்தே நக காற்றே நீ நோக்கி வீசிடும் புறாவை போல வந்த மர்ந்தே நக காற்றே நீ நோக்கி வீசிடும் புறாவை போல விண்ணக காற்றே நீர் நோக்கி வீசிடும் புறாவை போல. அக்கினி அபிஷேகம் இன்று வேண்டும் தெய்வமே, அக்கினி அபிஷேகம் இன்று வேண்டும் தெய்வமே, என்னாலும் என் பாத்திரம் நிரம்பி வழியச் செய்யும், என்னாலும் என் பாத்திரம் நிரம்பி வழியச் செய்யுமே. விண்ணக காற்றே நீர் என்னை நோக்கி வீசிடும் புறாவை போல மேல் வந்த மத்திடும். விண்ணக காற்றே நீர் என்னை நோக்கி வீசிடும் புறாவை போல மேல் வந்த மர்ந்திடும். உயிர்த்தெழுந்த வல்லமை, பரிசுத்த ஆவியானவரின் வல்லமை ஒவ்வொரு குடும்பங்களை நிரப்பட்டும், பிள்ளைகளை நிரப்பட்டும், இடங்களை நிரப்பட்டும். பவர் லபா ஹபா ரீகோ ரகன் தரபா ஷம்தராதியந்தரோ லே ஹம்ஹரபஹ லப கபாரபா. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து உயிர்த்தெழுந்த இயேசு கொடுத்த பெரிய கிஃப்ட் கைவைத்து பரிசுத்த ஆவியின் வல்லமை. Jesus ascended into heaven. Holy Spirit descended from heaven. கைவைத்து இயேசு பரமேறி போனார். பரத்திலிருந்து ஆவியானவர் வந்தார். கரங்களை தட்டி ஆர்ப்பரித்து பரிசுத்த ஆவியானவரே, மகிமையின் ஆவியானவரே, இன்றைக்கு நம் நடுவே வாசம் பண்ணுகிறார். சபை நடுவே, ஆராதனை நடுவே, இந்த அதிகாலை ஜபத்தின் நடுவே, நம்முடைய வீடுகளின் நடுவே அவர் நம்மத்தியில் அவர் இருக்கிறார். கைவிட்டு the greatest gift, the power of the Holy Spirit. வாயை திறந்து அங்கங்க சொல்லுவோம், எல்லாரும் வாயை திறந்து the greatest gift, மிகப்பெரிய வெகுமதி பரிசுத்த ஆவியின் வல்லமை. ஹல்லேலூயா. உம்முடைய அந்த வல்லமைக்காக நன்றி, உம்முடைய அந்த மகிமைக்காக நன்றி. கை சுத்தி இந்த கால்வெளியிலே நம்முடைய வேலைகள் எல்லாத்தையும் கர்த்தருடைய ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோம். பிள்ளைகள், நம்முடைய வேலைகள், படிப்பு, இந்த நாட்களில் பிள்ளைகளுடைய பரீட்சை காரியங்கள் எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிக்க, எல்லாவற்றிலும் தேவனுடைய ஆளுகை இருக்க, நம்முடைய எல்லா ஞாயிறு ஆராதனைகள், கூட்டங்கள், ஆன்லைன் ஜெபங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க கை வைத்து எல்லாவற்றிலும் ஒரு மகிமை விளங்கணும், எல்லாத்திலும் ஒரு வல்லமை, எல்லாத்திலும் ஒரு அக்கினி புறப்படணும், ஒவ்வொரு குடும்பம் மகிமையா மாறணும். உயிர்த்தெழுந்த வல்லமையினை தொடுவதாக சொல்லுவோம், சொல்லுவோம், சொல்லுவோம். உயிர்த்தெழுந்த வல்லமையினை தொடட்டும். சொல்லிக்கொண்டே பெற்றுக்கொண்டே இருக்கணும். உயிர்த்தெழுந்த வல்லமையினை தொடுவதாக, உயிர்த்தெழுந்த வல்லமையினை நிரப்புவதாக, உயிர்த்தெழுந்த மகிமையினை மூடுவதாக.
ஓ ரப் கபல பரபல பரபல ஹரபலபா ஷேகம் லபரபல ஹந்தரபலப ஷம்துரி விலப ஹந்தரபல பரப. கரங்களை உயர்த்தி உமக்கே ஆராதனை ஐயா, உமக்கே ஆராதனை இசையா, உமக்கே ஆராதனை ஐயா, உமக்கே ஆரா. நீர்தான் என் தஞ்சமே, நீர்தான் என் தஞ்சமே, நீர்தான் என் கோட்டையே, நீதான் என் தஞ்சமே, நீதான் என் கோட்டையே. துன்ப வேளையில் தூக்கி என்னை தோளில் சுமப்பவரே, துன்ப வேளை தூக்கி என்னை தோள்களில் சுமப்பவரே. கரங்களை வைத்து உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை ஏசையா, உமக்கே. இந்த காலவேளையிலே உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா, உமக்கே ஆரா. இந்த காலவெளியில் இணைந்த ஒவ்வொருவரை ஆசீர்வதி, குடும்பங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதியும், சிறு பிள்ளைகள் பெரியவர்கள் ஒவ்வொருவரையும் தொடும். இந்த காலவெளியில் யார் எங்கு பலவீனமாக இருந்தாலும் கர்த்தருடைய வல்லமையவர்களை தொட்டு விடுதலை ஆக்கட்டும். இந்த அதிகாலை ஜெபங்களை எனக்கு எங்களுக்கு மகிமையாய் மாற்றி ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறதற்காக நன்றி. எல்லா மகிமையும் கனமும் துதியும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.